கலந்து சிறப்பிக்கின்ற எங்கள் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் அவர்களே, இந்த நிகழ்வின் சிறப்பு அதிதிகளாக கலந்து சிறப்பிக்கின்ற யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய வைத்திய கலாநிதி சத்தியமூர்த்தி ஐயா அவர்களே, கரைச்சி பிரதேச செயலகத்தினுடைய உதவி பிரதேச செயலர் அவர்களே, கிழக்கு மாகாண மீன்பிடித்துறையினுடைய பணிப்பாளரும் எழுத்தாளருமான நீலையூர் சுதா அவர்களே, வன்னியூர் செந்தூரன் அவர்களுடைய குடும்பத்தினரே, இங்கே பெருந்திரளாக வந்திருக்கின்ற பெரியவர்களே, கௌரவ விருந்தினர்களே, நலன் விரும்பிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஈழத்தமிழர் வரலாறு என்ற ஒரு பெரும் மகுடத்தின் கீழ் மூன்று பாகங்களாக, பாகம் 1, பாகம் 2, பாகம் 3 என்று மூன்று நூல்களை எங்களுடைய வன்னியூர் செந்தூரன் அவர்கள் ஆக்கி அதிலே பாகம் 1 இன்று வெளியீடு செய்திருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய பணி, ஒரு மிகப்பெரிய விடயம். என்றால் ஈழத்தினுடைய தமிழர் வரலாறு என்பது ஒரு மிகப்பெரிய, கிட்டத்தட்ட 3000 வருடங்கள் நீண்ட ஒரு வரலாறு. அது இன்று வரை அந்த வரலாற்று பணியை செய்வதற்கு முதற்கண் செந்தூரன் எடுத்த முயற்சிக்கு எங்களுடைய பாராட்டுகள். அவர் நீண்ட காலமாக இலக்கிய துறையிலே ஈடுபடுபவர். 6 நூல்களில் அதிலே 4 கவிதை நூல்களை வெளியிட்டிருக்கிறார், 2 வரலாற்று ரீதியான நூல்களை வெளியிட்டிருக்கிறார். அவர் பல்வேறு கல்வி பின்னணியோடு போது வலம் வருகிறார். அவர் ஒரு பட்டதாரியாக, ஒரு முனைவராக, ஒரு சட்டத்தரணியாக வந்து இன்று ஒரு வரலாற்று ஆசிரியராக தன்னை மாற்றியிருக்கிறார் என்றால் அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இங்கே இந்த நூல் வெளிவருகிறது. இந்த வரலாறுகளை பேசுவது என்பது மிகவும் கடினமானதும் ஆபத்தானதுமான பணி. சரியான சான்றாதாரங்கள் இல்லாமல் இந்த வரலாறுகளை பேசுவது என்பது மிக மிக கஷ்டம். இலக்கிய ஆதாரங்களை மட்டும் வைத்துக் கொண்டு வரலாறுகளை பேச முடியாது. இலக்கிய ஆதாரங்களை வைத்துக் கொண்டு வேண்டுமென்றால் அந்த வரலாற்று காலத்தில் நடந்த சம்பவங்கள், அவருடைய வாழ்க்கை முறைமைகள், அவருடைய பழக்க வழக்கங்களை வேண்டுமென்றால் நாங்கள் பார்க்கலாம். ஆனால் ஒரு வரலாற்றை பேசுவதற்கு மிக முக்கியமான ஆதாரங்கள் அவசியம். அதிலே இந்த பிராமி சான்றுகள் மிக முக்கியமானவையாக கருதப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், கல்வெட்டுகள், நாணயங்கள், பழைய மட்பாண்டங்கள், முத்திரைகள், செப்பேடுகள் போன்றவற்றில் இருக்கின்ற அந்த கல்வெட்டு, அங்கே இருக்கின்ற அந்த எழுத்துக்கள், அந்த பிராமி எழுத்துக்களை வைத்துக் கொண்டு வரலாறுகளை பொதுவாக பார்ப்பார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த பாலி மொழியிலே வந்த இலக்கியங்களிலே விஜயன் இலங்கைக்கு வந்த பிறகுதான் இந்த ஈழத்திலே ஒரு நாகரீகம், ஒரு அரசியல் முறைமை இருந்தது என்று ஒரு கருத்து இருக்கிறது.
இதுதான் எங்களுடைய துரதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம். அதாவது விஜயன் இலங்கைக்கு வந்த பிறகுதான் இங்கே ஒரு நாகரீகம் தோன்றியது, இங்கே ஒரு அரசியல் முறைமை தோன்றியது என்று சொல்லுகின்ற இலக்கியங்களாக பாலி இலக்கியங்கள் இருக்கின்றன. ஆனால் எங்களிடமிருந்து இந்த பிரதேசங்களிலிருந்து பெறப்பட்ட பிராமி கல்வெட்டுக்கள் அப்படி அல்ல. எங்களுடைய மண்ணிலே ஒரு பெரிய வரலாறு விஜயனுடைய காலத்துக்கு முன்னும் இருந்தது என்பதை சொல்லியிருக்கிறது. நான் சில விடயங்களை சொல்ல வேண்டும். இலங்கையிலே கிட்டத்தட்ட ஒரு 3000 வருடங்களுக்கு முதல், அதாவது பெருங்கற்கால பண்பாடு என்று சொல்வார்கள், அந்த காலத்திலேயே இங்கே ஒரு வாழ்க்கை முறைமை, ஒரு அரசு சார்ந்த நடைமுறை இருந்தது என்பதை கான ஆதாரங்கள் எங்களுடைய பிராமி கல்வெட்டுகளிலே இருக்கின்றன, பிராமி சாசனங்களிலே இருக்கின்றன. இந்த பிரதேசத்திலே ஒரு நிலையான குடியிருப்பு, நீர்ப்பாசன குளங்கள், இரும்பு பாவனை, இரும்பை பாவிக்கின்ற ஒரு முறைமை, மந்தைகளை வளர்த்தல், மட்பாண்டங்களை தயாரித்தல் போன்ற செயற்பாடுகள் கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளாக இருந்திருக்கிறது என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது. எங்களுடைய வடபகுதியிலே கந்தரோடை, சாட்டி, பூநகரி, கட்டுக்கரை போன்ற இடங்களிலிருந்து பெறப்பட்ட சான்று பொருட்களிலே இதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. பூநகரியிலே இருந்து பெறப்பட்ட ஆதாரங்களிலே வேள், நாக, ஈலா, ஈழம் என்ற வார்த்தைகள் இருக்கின்றன. இவையெல்லாம் இந்த பிரதேசத்திலே ஒரு தனித்துவமான வாழ்க்கை முறைமை இருந்ததை காட்டுகின்றன. எங்களுடைய இந்த மண்ணிலே இந்த விஜயன் வருவதற்கு முதல் யக்கர்கள், நாகர்கள் இருந்தார்கள் என்று சொல்கிறார். நாகர்கள் இங்கே வாழ்ந்தார்கள் என்பதற்குரிய ஆதாரமாக மிக முக்கியமாக வல்லிபுர பொற்சாசனம் அமைகிறது. இது நான் சில சான்றுகளை சொல்லுகிறேன் என்றால் என்னுடைய வரலாறு என்பது இருக்கிறது என்பதற்கு நான் சொல்லுகிறேன் சான்று. அதிலே நாகதீப என்ற ஒரு பதம் பிரயோகிக்கப்படுகிறது. அதே போல அனுராதபுரத்துக்கு இருந்து வடபுறத்திலே ஒரு கிறிஸ்துக்கு முன் முதலாம் நூற்றாண்டிலே ஒரு சாசனத்தை எடுத்தார்கள். அதிலே நாக நகர் என்று ஒரு பதம் இருக்கிறது. 1990 பச்சிலைப்பள்ளி எங்களுடைய பிரதேசம், அந்த பிரதேசத்திலே ஒரு நாணயத்தை எடுத்தார்கள். அதிலே நாகபூமி என்று அந்த நாணயம் சொல்லியிருக்கிறது. எனவே நான் நினைக்கிறேன் இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்குவதிலே ஒரு பொருத்தம் இருக்கிறது. என்றால் பச்சிலைப்பள்ளி எங்களுடைய தமிழர்களுடைய ஒரு பூர்வீக பூமி, அங்கே சான்று பெறப்பட்டது என்பது ஒரு ஆதாரமாக இருக்கிறது. அதே போல இந்த அனுராதபுரத்திலே ஆண்ட அரசர்கள் பலர், மூத்த சிவன், சூரதிசன், மகா நாமன், மகாசிவன் போன்றவர்கள் எல்லாம் நாக வம்சத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள். இந்த கிட்டத்தட்ட ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இந்த பெரும் கற்பண்பாட்டுக்கு பிறகுதான் எங்களுடைய ஈழ பூமியிலே தமிழர்கள் தமிழ் வாழ்வு என்பது வந்தது என்பது வரலாற்று சான்று. எனவே இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், இந்த நூல் ஒரு மிகவும் ஒரு பரந்த வீச்செல்லைக்குள்ளே வருகிறது. ஈழத்தமிழர் வரலாறு என்பது நான் சொன்ன இந்த ஆரம்பங்களிலிருந்து துவங்கி இன்று வரை இருக்கிறது. இங்கே வரவேற்புரை சொன்னவர், வாழ்த்துரை சொன்னவர் சொன்னது போல இன்று இருக்கின்ற இன்றைய வாழ்க்கை முறைமை வரை இந்த ஈழத்தமிழர் வரலாறு என்பது இருக்கிறது. அதிலே செந்தூரன் அவர்கள் இந்த பாகம் ஒன்றே நான் நினைக்கிறேன், இந்த எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய ஆதி வரலாறு போர்த்துகேசர் காலம் வரை எழுதியிருப்பார் போல தோன்றுகிறது. மிக விரைவிலே இரண்டாம் பாகம் வெளிவர இருக்கிறது. அதிலே இந்த போர்த்துகேசர் காலத்திலிருந்து ஆங்கிலேயர் காலம் வரையிலான காலத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். பாகம் மூன்றிலே ஆங்கிலேயர் காலம், சுதந்திரம், இலங்கையினுடைய சுதந்திரத்திலிருந்து இன்று வரையிலான காலத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். ஒரு குறிப்பை சொன்னார், நான் உங்களை பாகம் ஒன்றிலே கூப்பிட்டிருக்கிறேன், ஏனென்றால் நீங்கள் எல்லாம் அரசு அதிகாரிகள், பாகம் ஒன்றுக்கு வந்தால் போதும், என்ன பின்னுக்கு பின்னுக்கு வரைக்கும் கொஞ்சம் நெருக்கடிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் இன்றைய வரலாறை எழுதுவது என்பது மிகவும் சிக்கலான ஒரு சம்பவம், ஒரு விடயம். இன்னும் ஒரு பெரிய பலவீனம் எங்களிடம் இருக்கிறது. அது குறிப்பாக எங்களுடைய தமிழர்கள், ஈழத்தமிழர்களிடம் இருக்கிற பலவீனம் என்னவென்று சொன்னால், நாங்கள் வரலாறுகளை பெரிதாக பார்ப்பதில்லை. பெரிய வரலாற்று நூல்களை எழுதிய பிரபலமானவர்கள் மிக குறைவு இருக்கிறார். ஒரு சிலர் இருக்கிறார்கள். இங்கே வாழ்த்துறை சொன்னவர் பட்டியலிட்டது போல ஈழத்தமிழர் வரலாறை எழுதியிருக்கிறார். அது பல்கலைக்கழக மட்டத்திலே இருந்திருக்கிறது. அதை தாண்டி இந்த சமூகமயப்பட்டு வரலாறுகளை பேசுவது மிக குறைவு. அந்த வரலாறுகளையும் உண்மையான ஆதாரங்களை வைத்துக் கொண்டு பேசுவது அதிலும் குறைவு. அவரவர் சார்ந்த அரசியல் மயப்படுத்தி தங்களுடைய வரலாறுகளை பேசுவது என்பது அதைவிட அதிகமாக இந்த மண்ணிலே இருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த யுத்தம் நடந்தது. யுத்த காலத்தை படைத்த பல புலம்பெயர்ந்திருப்பவர்களாக இருந்தார்கள், இங்கே இருப்பவர்களாக இருந்தார்கள், அவர்கள் தங்களுடைய ஒரு அரசியல் பின்னணியை வைத்துக் கொண்டு அந்த வரலாற்றை பேசுகிறார். அது இறுதி யுத்தத்தை கூட அப்படி பேசியிருக்கிறார்கள். இன்று வரையான காலத்திலே கூட புலம்பெயர்ந்திருக்கின்ற பலர் இந்த பிரதேசத்தையே அறியாமல், நேரே காணாமல், அந்த வரலாறுகளை நேரே பங்கெடுக்காமல் அவர்கள் வரலாறுகளை தீட்டுகிறார்கள். அவர்கள் அதுக்குள்ளே ஏதோ ஒரு அரசியலை வைத்து தீட்டுவதாக படுகிறது. இதைவிட எங்களிடம் இருக்கிற இன்னும் ஒரு பலவீனம் என்னென்றால், நாங்கள் எங்களுடைய வரலாறுகளை புனைவுகளூடாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் புனைவுன்னு சொல்ல பொன்னியின் செல்வன் எல்லாருக்கும் தெரியும், கடற்புறா கேள்விப்பட்டிருப்பீர்கள். இவைகள் வரலாறை கொண்ட புனைவு. வரலாறு மூணில் ஒன்றிருக்கும், புனைவு மூணில் ஒன்றிருக்கும். கற்பனை, அது சாண்டிலியனா இருந்தால் என்ன, கல்கியா இருந்தால் என்ன, அவர்கள் எழுதியதெல்லாம் ஒரு வரலாறு தகவல்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டு அவர்கள் தங்களுடைய கற்பனைகளையும் தங்களுடைய சில உள் நோக்கங்களையும் அங்கே செலுத்தி ஒரு புனைவுகளாகத்தான் அந்த படைப்புகளை படைத்திருக்கிறார். எனவே இப்படி ஒரு ஸ்திரமற்ற நிலையிலே தான் எங்களுடைய இந்த வரலாற்று படைப்புகள் இருக்கிறது என்பது துரதிருஷ்டம்தான். ஏனென்றால் சரியான வரலாறுகளை நேர்மையாக, உண்மையாக, நடுநிலையாக பேசாத சமுதாயங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய பின்னடைவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது உண்மை. ஏனென்றால் இன்று உலகம் முழுவதும் பார்த்தால் இந்த வரலாறுகளை சரியாக பேசியிருக்கிறார். வரலாறுகளை ஓரளவு நடுநிலையோடு, ஓரளவு நான் மீண்டும் சொல்கிறேன், ஓரளவு நடுநிலையோடு பதிந்திருக்கிறார்கள். எங்களுடைய பழந்தமிழ் வரலாறு கூட, மன்னர்களுடைய வரலாறு கூட கிட்டத்தட்ட ஒரு பக்கம் சார்ந்ததுதான், அதிலே மாற்று கருத்து இல்லை. முந்தைய வரலாறை பேசிய வரலாற்று ஆசிரியர்களாக இருந்தால் என்ன, புலவர்களாக இருந்தால் என்ன, அரசர்களை மட்டும்தான் கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருந்த அடுத்தடுத்த மட்டங்களில் இருந்தவர்களை பற்றிய வரலாறு இல்லை. கம்பன் பாடிய ராமன் கூட அவர் ஒரு காப்பிய நாயகனை தவிர அந்த ஊரிலே வாழ்ந்தவர்களை பற்றி அங்கே இல்லை. ஆகவே வரலாறுகள் ஒரு வழிபட்டவையாகத்தான் இருக்கிறது என்றாலும் ஓரளவு நடுநிலையாக பக்கம் சாராத வரலாறுகள் மிக முக்கியமானவை என்று நான் கருதுகிறேன். எங்களிடம் இருக்கின்ற ஆசிரியர்கள், வரலாற்று ஆசிரியர்கள் வெளிநாட்டு வரலாறுகளை பட்டியல்படுத்துவார்கள், மிக சிறப்பாக அணுகி கொண்டு செல்வார்கள். ஆனால் எங்கள் வரலாறுகளை பேசும்போது கோட்டை விட்டுவிட்டார். இதனுடைய அவலங்களைத்தான் நாங்கள் இன்று செம்மணியிலும் முள்ளிவாக்காலும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அதிலே கூட அந்த வரலாறு என்ன என்பதை நாங்கள் தெளிவாக அடையாளப்படுத்தக்கூடிய சூழல் இல்லை என்பதுதான் துரதிருஷ்டம். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய தமிழர்களுடைய வரலாறு கிட்டத்தட்ட கீழடியின் ஆதாரத்தின்படி 5000 வருடங்களாக இருக்கின்றது. நான் சொன்னது போல ஈழத்திலே கிட்டத்தட்ட 3000 வருடங்களாக எங்களுடைய இந்த வரலாறு இருக்கிறது. அந்த வரலாறு 3 பாகங்களாக செந்தூரன் அவர்களாலே இங்கே வெளியிடப்படுகிறது என்பதுதான் இந்த நூலினுடைய பெருமை என்று நான் சொல்ல விரும்புகிறேன். திரு செந்தூரன் அவர்கள் அண்மையிலே நடந்த இங்கே வந்திருக்கிறார் சீனா உதயகுமார் அவருடைய புத்தக வெளியீட்டிலே கலந்து கொண்ட போது அவர் சொன்னார், தான் 2009க்கு முதல் யாழ்ப்பாணத்தை மறைந்தவன் அல்ல, வன்னியை மறைந்த வவுனியாவை மறைந்தவன் அல்ல என்று சொன்னார். ஆகவே அவர் இந்த மண்ணிலே இருந்தவர், இந்த மண்ணினுடைய யுத்தங்களோடு வாழ்ந்தவர், யுத்தத்தினுடைய ஒரு சாட்சி, யுத்தத்துக்காக பல விலைகளை கொடுத்தவர். ஆனால் ஒரு 2009 ஒரு குறித்த காலத்தில் ஒரு 16 வருடங்களிலே ஒரு பெரிய பாய்ச்சல்களை பாய்ந்திருக்கிறார். அவர் கல்வித்துறையிலே பாய்ந்திருக்கிறார், அல்ல வேறு வேறு துறைகளை பாய்ந்திருக்கிறார், இலக்கிய துறையிலே பாய்ந்திருக்கிறார் என்று ஒரு வரலாற்று ஆசிரியராகவும் மாறியிருக்கிறார். எனவே இதுதான் செந்தூரன் அவர்களுடைய ஒரு சாதனையாக நான் பார்க்கிறேன். எனவே இன்று இந்த நிகழ்வு என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு வரலாற்று நூலை வெளியிடுகின்ற நிகழ்வு. இந்த வரலாற்று விடயங்களை பேசும்போது ஒரு கவிதையை எப்படியும் பேசிவிட்டு போகலாம், ஒரு புனைகதையை எப்படியும் பேசிவிட்டு போகலாம், ஒரு நாவலை அவரவர்களுடைய விருப்பு வெறுப்பு சார்ந்து எவ்வாறும் சொல்லிவிட்டு போகலாம். ஆனால் ஒரு வரலாறை பேசுவது என்பது மிகவும் கடினமான பணி. அந்த பணியை அவர் துணிந்து முன்னெடுத்திருக்கிறார். அதான் அவரை நாங்கள் பாராட்ட வேண்டும். என்றால் அந்த பணியை அவர் முன்னெடுத்திருக்கிறார், அதற்கான துணிவை அவர் பெற்று அந்த பணியை முன்னெடுத்திருக்கிறார். அதற்கு அவரை பாராட்டுகின்ற அதே வேளையிலே இந்த பணியை மிகவும் நேர்மையாகவும் மிகவும் நடுநிலையாகவும் அவர் செய்ய வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இரண்டாவது, அது மிக கஷ்டம். ஏனென்றால் பாகம் 2 அல்லது பாகம் 3 அந்த முழுமையான நடுநிலைத்தன்மையை பேணி இந்த வரலாறை பேசுவது என்பது மிக சவாலான விடயம், மிக கஷ்டம். ஆனால் அதை அவர் துணிந்து முன்னெடுக்கிறார். அவர் அதை செய்வார் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம் என்ற செய்தியை கூறி, உண்மையிலே இந்த நிகழ்விலே தலைமை உரையாற்றுமாறு என்னை கேட்டார். உண்மையிலே அவர் ஏன் என்னை கேட்கிறார் நான் ஆரம்பத்திலே யோசித்தேன். ஆனால் நான் அந்த தகவலை சேர்க்கும் பொழுது பச்சிலைப்பள்ளியும் எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய ஒரு பூர்வீக பூமி, அங்கும் நாங்கள் எங்களுடைய ஆதாரங்களை நாங்கள் பெற்றோம் என்பதனாலே எனக்கு ஒரு தகுதி இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். எனவே இந்த ஏற்பாட்டாளர்களையும் குறிப்பாக செந்தூரன் அவர்களையும் இந்த இடத்திலே வாழ்த்தி அவருடைய எழுத்து முயற்சிகள் தொடர வேண்டும், அவருடைய இலக்கிய முயற்சிகள் தொடர வேண்டும் என்று அவரை பாராட்டி இந்த மிக விரைவிலே பாகம் 2 பாகம் 3 வெளிவர இருக்கிறது. அந்த முயற்சிகளுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.